வணக்கம் ஐயா. இப்போ வந்து ஒரு தனிப்பட்ட கேள்வி இது. இது நிறைய பேர் மனசுலையும் இருக்கும், அதனால் கேள்வியாக கேட்டுடலாமே. இப்போ நீங்கள் வந்து தியானம் சொல்லி தரீங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கூட்டு தியானம் கண்டக்ட் பண்ணுறீங்க, ஒரு நேரம் ஒ- ஒதுக்கி ஃபாலோவர்ஸ்க்கெலாம் ஏதாவது ஒரு டவுட்னா நீங்கள் அதை கிளியர் பண்ணுறீங்க. அது இல்லாமல் விழாலாம் நடத்துகிறீங்க. இப்போ சமீபத்து கூட ஒரு விழா விழா நடத்துனீங்க. இப்போ இதெல்லாம் வந்து எப்படி உங்களோட பொருளா பொருளாதாரம் எப்படி நீங்கள் சமாளிக்கிறீங்க? உங்களோட வருமானம் இதுதான் என்ன? அதை பற்றி கொஞ்சம் தெளிவாகவே சொல்லுங்கள்.
இந்த கேள்வி பலரும் வந்து தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கோம். கட்டணம் வசூலிப்பதாக விமர்சனங்களும் என்னிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. இதையெல்லாம் சரி செய்வதற்கு எனக்கு பொருளாதாரம் அவசியமாக இருக்குது. ஒரு டீ கடையில் போனாலும் கூட எனக்கு ஒரு டீ வாங்கும் பொழுது ஒரு பத்து ரூபாயோ ஒரு பதினஞ்சு ரூபாயோ வாங்கி தான் எனக்கு டீ கொடுக்குறான். அவன் எனக்கு குரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவன் டீ கொடுக்கறதில்ல. எங்கு சென்றாலும் எல்லோ எல்லோரையும் போல நான் பொருளை பணம் கொடுத்து தான் வாங்குறேன். அவங்க எனக்கு யாருமே இலவசமாக கொடுக்கல. இது குண்டலினி உபதேசம் நான் இங்கே வந்து பலருக்கும் கொடுக்குறேன். இது வந்து இலவசமாக தான் கொடுத்துட்ருக்கேன். எங்கள் குரு தர்மப்படி எனக்கு வந்து இலவசமாக தான் இந்த குண்டலினி தீட்சையை எனக்கு கொடுத்தாரு. அரை மணியிலிருந்து ஒரு மணி நேரம் மட்டும்தான் அதுக்கான செலவுகள் செய்யப்படுது. இதை மட்டும்தான் நானும் செலவு செய்கிறேன். அது எனக்கு பெரிதாக தெரியல. பலருக்கும் இந்த குண்டலினி உபதேசத்தை எங்களுடைய மையத்தில் இலவசமாக கொடுப்பதாக சொல்லியிருக்கேன். இலவசமாக கொடுத்து கொண்டும் இருக்கின்றேன். என்னிடத்தில் அந்த நெற்றிக்கண் தியானத்திற்கு வருபவர்களுக்கு, தொலை தூரமாக தீட்சை எடுப்பவர்களுக்கு தனித்தனி கட்டணங்கள் வசிக்க வசூலிக்கப்படுகிறது. இப்போ இந்த தனித்தனியாக வசூலிக்கப்படுவது எந்த மூலையில் இருந்தாலும் தொலைதூர தீட்சை வந்து கொடுக்கப்படுது. இதற்கு தீட்சையும் அடிப்படையான தியான முறைகளையும் இது கற்றுத்தரப்படுகிறது. அப்போ அந்த கற்றுத்தரும் பொழுது இதற்காக நான்கு நாட்கள் இல்லது ஐந்து நாட்கள் இந்த வகுப்பு நடத்துகிறேன். இதுக்கு இரண்டு மணி நேரம் இல்லை மூன்று மணி நேரம் செலவு செய்கிறேன். இது மட்டும் இல்லாமல் அவர் வாழ்நா அவர்களுடைய வாழ்நாள் முழுக்க அவர்களுக்கு ஆலோசனையை கொடுக்குறேன். அது மட்டுமல்ல, எல்லோருக்கும் ஆன்லைன் மூலியமாக காலையில் அரை மணி நேரம் கூட்டு தியானம், அதே போல் மாலையில் அரை மணி நேரம் கூட்டு தியானம், இதை தொடர்ந்து செய்துட்ருக்கேன். இதுக்கெல்லாம் எந்த கட்டணமும் நம்ம வாங்குறதில்ல அப்படிங்கிறத உங்களிடத்துல சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வருடத்திற்கு இரண்டு மூன்று விழாக்கள் வந்து நம்ம மையத்தில் நடைபெறுது. இந்த விழாக்களுக்கும் பொருளாதார நிலையை பொறுத்து அந்த விழாக்களை செய்துட்ருக்கேன்.
இப்படி எல்லாமே வந்து என்னுடைய வருமானத்தில் தான் அதை செய்துட்ருக்கேன். செய்வதற்கு காரணம் நீங்கள் கொடுக்குற அந்த கட்டணம் தான் எனக்கு மிக பேர் உதவியாக இருக்குது. அதுக்காக நீங்கள் கட்டணம் செலுத்தி இந்த பயிற்சிக்கு வருபவர்களுக்கு நான் அவர்களுக்கு மனப்பூர்வமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடையத்தில் விசுவாசம் உடையவர்கள் ஒரு சிலருக்கு மட்டுமே நன்கொடையாக வழங்குகிறார்கள். சிலர் இந்த விழாக்களுக்கு உணவளிப்பது, மற்ற செலவுகளை பகிர்ந்து கொள்கிறார்கள். இதுதான் இங்கே நடக்குது. இதை தவிர இங்கே வந்து எந்த கட்டணங்களும் வசூலிப்பதும் இல்லை, யாரிடத்திலும் வந்து கேட்பதும் இல்லை. அவர்களுடைய விருப்பம் இருந்தால் பல வருடங்கள் என எனக்காகவும் இந்த மையத்திற்காகவும் உழைத்த பல மெய் உணர்வாளர்களும் பல நான் ஆசிரியர்களும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு எப்பொழுதுமே என்னுடைய வாழ்த்துக்களும் எப்பொழுதுமே இருக்கும் என்பதை கூறிக்கொள்கின்றேன். பரஞ்சோதி மகான் ஒன்று சொல்வார், சபைக்கு செய்கின்ற தொண்டும் குருவுக்கு செய்கின்ற கடமையும் கடனாகாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது போலதான் ஒரு குருவுக்கு நாம் வந்து ஒரு பத்து ரூபா நம்ம வந்து மனமுகிர்ந்து கொடுக்கின்ற போது அது நூறு ரூபாயாக அவர்களுக்கு தானாக வந்துவிடும். அதே போல இந்த சபைகளுக்கு நாம் செய்கின்ற பொருளாதாரத்தை நாம் பகிர்ந்து கொண்டால் அதன் வழியாகவும் உங்களுடைய பொருளாதாரமும் மேம்படும். இது உண்மையானது கூட. உங்களுக்காக சொல்லவில்லை, இது என்னுடைய குருவிடத்திலையும் என் குருவினுடைய வழியில அந்த சபைகளை அந்த நிர்வாக பொறுப்புகளை நான் செய்திருக்கின்ற பொழுது எனக்கு இப்படிப்பட்ட அனுபவங்கள் எனக்கு கிடைக்கப்பெற்றன. இந்த நிலைக்கு வருவதற்கு எனக்கு அவர் கற்றுக் கொடுப்பதற்கு அவர் எனக்காக எந்த வேலையும் செய்யாமல் எந்த தொழிலுக்கும் செல்லாமல் அவர் இருப்பதனால் அந்த நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்தேன். அதே போல அந்த சபைகளுக்கும் நான் உதவி செய்தேன். இதை விட நான் செய்ததை விட பல மடங்கு எனக்கு அந்த பொருளாதார முன்னேற்றமும் என் வாழ்க்கை முன்னேற்றமும் அனைத்தும் சீர்பட்டன. அனைத்தும் மேன்மையான நிலையை எனக்கு ஏற்பட்டதற்கு காரணம் இதுதான். தானம் செய்வது என்பது ஒரு முக்கியமான கருத்து. யாருக்கு தானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது விளம்பரத்திற்காக அல்ல. இப்படி எத்தனையோ கோவில்கள் இருக்கு. அத்தனை கோவில்கள்லையும் நிறைய பேர் வந்து அங்கே வந்து பண உதவிகளும் பொருள் உதவியும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு நன்மை ஏற்படுவதனால தொடர்ந்து அந்த செயல்களை செய்கிறாங்க. அதை விட பல மடங்கு ஒரு குருவிடத்தில் கொடுக்கின்ற போது அதிகமான ஆற்றலும் அதிகமான அனுபவங்களும் உங்களுடைய வாழ்க்கை முறைகளும் அனைத்தும் வந்து அதற்கான முன்னேற்றங்கள் கிடைக்கும் என்பதை இந்த சூட்சுமத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். சந்தோஷம், சந்தோஷம்.